வணக்கம், நான் உங்கள் டாக்டர் உமாதேவி, சித்த மருத்துவர் மற்றும் மலர் மருத்துவ ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இந்த குடிப்பழக்கத்துல ரொம்ப அடிமையாகி அதை வந்து நான் விடணும்னு நினைக்கிறேன், ஆனால் விட முடியலன்னு சொல்லி நிறைய ஆண்கள் இருக்காங்க. அவங்களும் நிறைய பேர் எனக்கு கால் பண்ணுவாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய ஜென்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, மேடம் நான் வந்து இந்த குடிக்க எப்படியோ அடிமையாயிட்டேன், ஒரு 10 வருஷமாவே குடிச்சிட்டு இருக்கேன், நான் இதுலேருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறேன், என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல, நானும் நிறைய பண்ணி பார்த்துட்டேன், மெடிசன் வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டேன், அப்புறம் வந்து கோயிலுக்கு போகிறது, இந்த கையில் மந்திரம் மந்திரிச்சு கட்டுறது, ஏடு கட்டுறது, இந்த மாதிரி நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து சபரிமலை கூட மாலை போட்டு ஒரு 2 மாதம் குடிக்காமல் இருக்கேன். ஆனால் வந்து திருப்பி இதை தொட ஆரம்பிச்சிட்டேன்னா இதுலேருந்து நான் வெளியே வர முடியல. நான் ஒரு 10 நாள் கண்ட்ரோலாக இருக்கேன், ஒரு மாதம் 3 மாதம் கூட நான் கண்ட்ரோலாக இருக்கேன். ஆனால் இதை தொட ஆரம்பிச்சிட்டேன்னா கண்டினியூஸாக குடிச்சிட்டு இருக்கேன், என்னால் இதை விடவே முடியலை. குடிச்சிட்டு இதனால வந்து வீட்டில் ரொம்ப சண்டை சச்சரவு, பொண்டாட்டிக்கிட்ட வந்து ரொம்ப கோவப்படுறேன், வீட்டில் வந்து கையில் கிடைச்ச பொருள்லாம் தூக்கி போடுறேன், குழந்தைங்கிட்ட ஒரு அன்பாகவே நடந்துக்கிறது இல்லை, ரொம்பவே அவங்கள மிருகத்தனமாக நடந்துக்கிறேன், மனிதாபிமானமே இல்லாமல் நான் நடந்துக்கிறேன். இதை நினச்சி நினச்சி பின்னாடி நான் ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப வெக்கப்படுறேன், எனக்கு ஒரு அவமானமாக இருக்குது, சொந்த பந்தங்கள்லாம் வந்து எங்களை மதிக்கிறது இல்லை, இதுக்கு தீர்வே இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. இருக்குங்க. இது வந்து நிறைய பேர் உங்களை விட மோசமாக இருந்தவங்கலாம் இந்த குடிக்க அடிமையாகி ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தவங்க இதுல இருந்து திருந்தி இப்போ நல்லா அழகா சந்தோஷமா அவங்க பொண்டாட்டி பிள்ளைங்களோட ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதுக்கு ஒரே தீர்வு என்னன்னா இந்த மூலிகை கலந்த மலர் மருந்து தாங்க. இது நான் ஒரு 10-15 வருஷமாவே நிறைய கொடுத்துட்ருக்கேன். இதனால நிறைய குடும்பங்கள் தெரிஞ்சு இப்போ சந்தோஷமா இருக்காங்க. உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது சந்தேகங்களோ இல்லை மருந்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. இதுக்காக தெளிவான விளக்கமும் கொடுப்போம். அதுக்கு தேவையான மருந்துகள், இதனால வந்து எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. இந்த மருந்துனால எந்த சைடு எஃபெக்ட்டுமே வராது. நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு பாக்கெட் தான் சாப்பிட வேண்டியிருக்கும். உங்களோட நோயின் வன்மைக்கு தகுந்த மாதிரி, உங்களோட கேரக்டருக்கு தகுந்த மாதிரி, உங்களுக்கு கோபம் வருதா இல்லை பொறுப்பு இல்லாமல் நடந்துக்கிறீங்களா, இந்த மாதிரி நிறையவே உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து செலக்ட் பண்ணி கொடுப்போம். நீங்கள் எல்லோருமே ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். நன்றி, வணக்கம்.